ஹாஷ்ஃபா. நான் வந்து MVM கல்லூரியில் செகண்ட் BA English படிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு உங்ககிட்ட நான் எதை பற்றி பேச போறேன் அப்படின்னா, ஒரு பாட்டியை பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஸ்டோரியை தான் உங்க கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். மதுரையில் பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ரோட்டோரமாக ஒரு பாட்டிமா பழைய சேலைகள், துணிகள், அப்புறம் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ் அதெல்லாம் பறக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது அவங்க கிட்ட போய் ஏன் நீங்கள் இதை பண்ணுறீங்கன்னு கேட்கணும்னு எனக்கு தோணுச்சு. அவங்கள்ட்ட போய் ஏன் பாட்டிமா இதெல்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து பிள்ளைங்கள்லாம் இருக்காங்கம்மா, ஆனால் வந்து அவங்க யாருமே என்னை பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, வீட்டை விட்டு வெளியே அமுச்சு விட்டுட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகி நான் வந்து ரயில்வே ஜங்ஷனில் போயிட்டு இறந்து போயிடலாம் அப்படின்னா நிறைய தடவை நினச்சிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் இவங்களுக்காக நம்ம ஏன் வந்து இறந்து போகணும், இவங்களை நம்பி நம்ம பிறந்தோம், நம்ம வாழ்க்கைக்காக நம்மளே நம்ம எதையாவது பண்ணி நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணி எடுத்துட்டு போவோம்மா. பழைய கடையில போய் இதெல்லாம் கொடுத்தேன்னா அவங்க கொஞ்சம் காசு கொடுப்பாங்க, அதை வச்சு என்னோட லைஃப்பை நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா அந்த பாட்டி ரொம்ப வயசானவங்க, அப்படியே முகம்லாம் சுருக்க விழுந்து அப்படியே ரொம்ப அவங்க பாடியை பெண்டாகி அந்த மாதிரி இருப்பாங்க. அவ்வளோ வயசாகியும் அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கைக்காக இது பண்றாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு. பாட்டிமாவே அவ்வளோ சிரமப்படும் போது நம்ம வாழ்க்கையை நம்ம முன்னேற்றத்துக்காக நம்ம ஏன் சிரமப்படக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி வேர்ட்ஸ்வர்த் எழுதின லீச் கேதரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயம். அந்த போயம்ல இப்படிதான் ஒரு அது வந்து தாத்தா அவங்க வந்து அவங்க லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னா இந்த தாத்தாவோட இதுவுமே எப்படி இருப்பாங்கன்னா அவங்க பாடி ஹோல் பாடியுமே ஃபுல்லா பெண்டா இருக்கும் அந்த தாத்தாவுக்கு. அப்ப வந்து அவங்க லைஃப் வந்து என்ன பண்ண போறாங்க, அவங்களும் வந்து பாத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அப்போ அவங்க வந்து லீச்சஸ் கலெக்ட் பண்ணி அது ஒரு மெடிசனுக்காகவோ இல்ல வேற ஏதோ பர்பஸ்க்காகவோ அதை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. கலெக்ட் பண்ணிட்டு அதை கொண்டு போய் அவங்க சேல் பண்ணி அவங்களோட லைஃபையும் அழகா லீட் பண்ணுவாங்க. இந்த பாட்டியை பார்க்கும்போது அந்த போயம் தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு. அந்த poem lines, such seemed this man not all alive nor dead nor all sleep in his extreme old age. His body was bent double, feet and head, coming together in his life pilgrimage, as if some dread constraint of pain or rage of sickness felt by him in times long past, a more than human weight upon his frame and cast. இந்த மகளிர் நாள்ல இந்த பாட்டிக்கிட்ட இருந்து நம்மளோட வாழ்க்கை பாடத்தை நான் வந்து கத்துக்கிட்டேன். இதே மாதிரி எல்லாருமே அவங்க லைஃப்ல ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். எல்லாருக்கும் ஹாப்பி womensday.